நாங்க போய் அந்த மக்களை சந்திக்கிற வரைக்கும் உங்க கட்சியில ஒரு பொறுப்பாளர், கடைநிலை பொறுப்பாளர் கூட அந்த மக்களை சந்திக்க வரல. அந்த மக்களுடைய இறந்து போனவங்களோட இறுதி நிகழ்வுல பங்கெடுக்கவோ அஞ்சலி செலுத்தவோ வரவே இல்லை உங்க கட்சியில இருந்து. நீங்க ஜென்சி புரட்சி பண்ண போறீங்களா சார்? உங்களை நம்பி வந்து என்ன பண்ணுவீங்க? ஜென்சி புரட்சி பண்ற மக்கள் புரட்சி வீதியில இறங்குனா போலீஸ் அடிக்கும், சுடும், ஆதவர்ஜுனா ஓடிடுவார். இந்த 3 நாளா காணமே. மக்கள் கோவப்படுறானா வாங்குங்க. மக்கள் பாராட்டினா இனிக்கும் பொழுது மக்கள் கோவப்பட்டா வாங்குறது தயாரா இருக்கணும் சார். திட்டுனா வாங்குறது தயாரா இருக்கணும். உங்க மேல இருக்க அன்புல தானே வந்தா அவனை நீங்க விட்டு விட்டு போனீங்க. அது எப்படி சார் பொறுப்பாகும்? நீங்க ஏதோ ஒரு இடத்துல இருந்து உங்க நிர்வாகிகளை அனுப்பி அது என்னாச்சு ஏதாச்சும் உங்க கட்சி கூட்டத்துக்கு வந்தவங்க எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நடந்தா நாங்க ஒரு காலத்துல விட்டு போறவங்க கிடையாது. நின்னவங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நாங்க நின்று இருக்கிறோம், இந்த தூய்மை பணியாளர் போராட்டத்துல நின்று இருக்கிறோம், ஸ்டெர்லைட் போராட்டத்துல நின்று இருக்கிறோம், எல்லாத்துலயும் நின்று இருக்கிறோம், இளைஞர் போராட்டத்துல நின்று இருக்கிறோம். ஏன் எங்க சட்டையை பிடிச்சி போலீஸ் இழுத்துட்டு போறதெல்லாம் நீங்கள பார்த்தது இல்லை? வீடியோ எல்லாம் எங்க இழுத்து கொண்டு போய் ஜெயில போட்டதோ வழக்கு போட்டு எங்க சித்திரவதை பண்ணதெல்லாம் யாரும் பார்த்தது இல்லையா? அதெல்லாம் மீறி தான் இன்னைக்கு நாங்க நிக்கிறோம். அதெல்லாம் மீறி நிக்கிறது மாதிரி ஏதாவது ஆதவர்ஜுனாக்கு நடந்திருக்காது மாதிரி இல்ல அந்த கட்சியில ஏதாவது பொறுப்பாளர் மாதிரி எதிர்கொண்டிருக்காங்களா? கடைசி அனகாபுத்தூர் அந்த மக்கள் வீடிக்கிற போய் மல்லுக்கட்டுல போலீஸோட எங்க சார் போனீங்க புரட்சி பண்றேன்னு சொல்லிட்டு?